கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தரின் இரட்சிப்பு தாமதிப்பதில்லை. ஆமா, அதை தான் பார்க்க போறோம். ஏசாயா நாற்பத்தாறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் பார்த்தீங்கன்னா, என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை, என் இரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை, நான் சீயோனில் இரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையையும் கட்டளையிடுவேங்கிறாரு. எவ்வளோ நல்ல தகப்பன் இல்லையா? அவர் ரட்சிப்பு ஒரு நாளும் தாமதமாக மட்டும் வராது. ஐயோ, ஒரு அன் டாக்டர்ஸ் கூட சொல்லுவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்துதான் காப்பாற்றிடலான்ட்டு. என் தேவன் தாமதிக்கிற தேவன் கிடையாது. என் தேவன் அதிநதியின் காலத்துல சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன். அப்போ கர்த்தர் எதையும் தாமதமாக செய்ய மாட்டார். அப்போ சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நீங்கள் தாமதிக்குதுன்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னா நம்ம தான். அதுக்கு முன்னாடி பன்னெண்டாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கன்னு இருக்கு. நம்ம இருதயத்தை குறித்து கர்த்தர் என்ன சொல்றாரு? முரட்டு இருதயமா. நம்ம சில பேர் பார்த்து சொல்லுவோம் இல்லையா, முரடன்ட்டு. அப்படின்னு என்னன்னா யாருக்கும் அடங்காதவங்க. நம்ம இருதயம் எப்பவுமே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற இருதயமாய், அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற இருதயமா இருக்கணும். ஒருவேளை நம்ம கர்த்தருடைய சொல்ல கேட்கலன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க, அது முரட்டு இருதயமா மாறும். இன்னைக்கு உங்க இருதயம் எப்படி இருக்கு? கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்துலேருந்து உங்களை விலக சொல்றாரா? உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களா? உடனே விலகுங்க. அப்படி நீங்க அவருக்கு செவி கொடுக்கும் போது என்ன ஆகுமா, கர்த்தருடைய நீதி உங்க வாழ்க்கையில சமீபிக்க பண்ணுவாராம். கர்த்தர் தம்முடைய ரட்சிப்பை உங்களுக்கு தருவார், அது தாமதிக்காதுங்கிறாரு. அவர் நமக்கு ரட்சிப்பை மாத்திரம் இல்ல, மகிமையா அருளுகிற தேவன். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா மொர்தெகாயோட வாழ்க்கையில ஆமான் தூக்கு மரம் செய்துட்டான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ராஜா அந்த புஸ்தகத்தை வாசிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? மொர்தெகாய் தூக்கில் போடப்பட்டிருப்பாங்க. ஆனா கர்த்தர் அப்படி பண்ணல. ஆஹ் மொர்தெகாய்க்கு தூக்கு மரம் செய்யப்பட்டது அப்படின்னு தெரிதானோனே கர்த்தர் ராஜாவை தூங்கவில்லை. நாளாகம புஸ்தகத்தை படிக்க வைக்கிறாரு. அதுல மொர்தெகாயை பத்தி சொல்லப்பட்டதை பார்க்க வைக்கிறாரு. மொர்தெகாயை கர்த்தர் கனம் பண்றார். தூக்கி போடணுன்ட்டு ஆமான் நினைச்சா, ஆனா கர்த்தர் அதே ஆமானை கொண்டு மொர்தெகாயை கனம் பண்ண வச்சாரு. அவர் ஒரு நாளும் தாமதிக்கிற தேவன் கிடையாது. இது மட்டும் நீங்க நினைச்சுக்கோங்க. நம்ம ஒன்னே ஒண்ணு பண்ணணும், கர்த்தருக்கு செவி கொடுக்கணும். நம்ம இருதயம் முரட்டு இருதயமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு உங்க இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருந்தாலும் சரி, கர்த்தர் கேட்கிறாரு, உன் இருதயத்தை எனக்கு தான்ட்டு. நம்ம இருதயத்தை அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் அதுல வாசம் பண்ணுவார். நம் வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் செழிப்பாக மாற்றுவார், ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஏன்னா அவருடைய ரட்சிப்பு ஒரு போதும் தாமதிக்காது. அதனால இன்னைக்கு கர்த்தர்ட்ட நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். அவருடைய ரட்சிப்பை நம்ம வாழ்க்கையில பார்ப்போம். அது மாற்றுறத மகிமையும் கர்த்தர் கட்டளையிடுவார். மொர்தெகாயை தூக்கிலிருந்து மட்டும் காப்பாற்றல, மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்தவும் செய்கிறார். அதே தேவன் தான் இன்னைக்கு நம்ம ஆராதிக்கிறோம், நம்மளையும் அப்படியே செய்வார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலை கணிந்தப்பா, அதனால நீ கொடுத்த நல்ல தலைப்பு கை ஸ்தோத்திரம். உங்களுடைய ரட்சிப்பு தாமதிக்காதுன்னு சொன்னீங்க. ஆமாப்பா, இது வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் நிமித்தம் ஏதோ தாமதமாக இருந்த ஒரு விஷயம் எங்களை மன்னிங்க. ஏசப்பா உம்முடைய ரத்தம் எங்கள் ஆவி ஆத்மா சரீர சிந்தைகள் கழுவி சுத்திகரிக்கட்டும். எங்கள் இருதயத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். உமக்கு செவி கொடுத்து வாழ உதவி செய்யுங்க. உம்முடைய ரட்சிப்பு தாமதிப்பதில்லைன்னு சொன்னீங்க. எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய ரட்சிப்பை கட்டளையிடுங்க, உம்முடைய மகிமையும் கட்டளையிடுங்க. இதை அப்படியே செய்து மகிமைப்பட பொருட்காய் ஸ்தோத்திரம். பிதாக்குமாரன் பஸ்டானம் குடான் குடி செலுத்தமையா பிதாவே சகல துதி கனமகிமைக்கு செலுத்துங்க. மீட்பும் ரஷ்மிக்குற இயேசுவின் நீதியின் நாமத்தில் ஜெபங்களும் என்றாலும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய ரட்சிப்பு தாமதிக்காது. கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு கொடுத்து வாழுங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.